இப்போ இந்த CA அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் விரிவாகவும் யார் யாரெல்லாம் படிக்கலாம், இந்த கோர்ஸோட டியூரேஷன் எவ்வளோ, அந்த மாதிரியான விஷயங்களை சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமா. CA chartered accountancy அப்படின்றது ஒரு குளோபலி ரெக்கக்னைஸ்டு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன். இந்த குவாலிஃபிகேஷன் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the Institute of Chartered Accountants of India அப்படின்ற ஒரு அட்டானமஸ் பாடி. ஸோ இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். ஸோ இது என்னுடைய தோற்றம் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான். ஸோ எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஆடிட்டருடைய உதவி, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுடைய உதவி வந்து தேவை. ஸோ அவங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையாக பராமரிக்கிறதுக்கும், அந்த நிறுவனம் வந்து பொருளாதார ரீதியாக அடுத்த நிலைக்கு செல்வதற்கும், லாபம் அடைவதற்கும், அல்லது வரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவங்களுக்கு திட்டமிடுவதற்கும் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுடைய உதவி தேவை. அதற்கான படிப்பு எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய தேர்வுகள் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய பாட புத்தகங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் டிசைட் பண்ணுறது the Institute of Chartered Accountants of India. So இவங்க கொடுக்குற இந்த வழிகாட்டுதல்கள் படி +2 முடித்த ஒரு மாணவர் வந்து இந்த படிப்புகளுக்குள்ளே வர முடியும். ஸோ +2 முடித்தேன்னு சொல்லியிருக்கேன். அதாவது +2ல் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்றது பார்க்க போகிறது கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட் குரூப் படிச்சிருக்கலாம். இன்ஃபேக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் மெடிசன் படிக்கணும் இல்லை இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்றதுக்காக பயாலஜி குரூப் படிச்சிருப்பாங்க, அல்லது இன்ஜினியரிங் படிக்கணுன்றதுக்காக மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் படிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்தது காமர்ஸ் குரூப் படிச்சிருக்கலாம், அதில் நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கலாம், இல்லை வந்து மேக்ஸ், பிஸ்னஸ் மேக்ஸ் மாதிரியான பாடங்கள் படிச்சிருக்கலாம். ஸோ நீங்கள் +2ல் எந்த பிரிவை எடுத்து படித்திருந்தாலும் நீங்கள் வந்து CA படிப்புகளுக்குள்ளே நுழைய முடியும். ஸோ நீங்கள் +2ல் பாஸ் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு போதும். அடுத்ததாக இந்த படிப்புகளுடைய நிலைகள், எத்தனை நிலைகளில் இந்த படிப்பை நீங்கள் படிக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு டிகிரி மாதிரியோ இல்லை வந்து அதர் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் மாதிரி நீங்கள் வந்து 3 ஆண்டு காலம், 4 ஆண்டு காலம், 5 ஆண்டு காலம் அப்படின்லாம் கிடையாது. இதில் வந்து நிலைகள் இருக்குது. முதல்ல வந்து ஃபவுண்டேஷன், அடுத்து இன்டர்மீடியட், அதன் பிறகு வந்து ஃபைனல் அப்படின்னு 3 ஸ்டேஜஸில் தான் இந்த கோர்சஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. ஸோ இப்போ CA பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 பேப்பர் இருக்கும். ஸோ இந்த பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அக்கௌண்டிங், டேக்ஸ் லாஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரியான பேப்பர்ஸ் தான். ஸோ இந்த 4 பேப்பருக்குமான எக்ஸாம்ஸ் நீங்கள் எழுதி கம்ப்ளீட் பண்ண பிறகு நீங்கள் இன்டர்மீடியட் லெவலுக்குள்ளே போகலாம். ஸோ இன்டர்மீடியட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 பேப்பர்ஸ் இருக்கும். ஸோ அந்த 6 பேப்பரை நீங்கள் சேர்ந்து எழுதுறதுனாலும் எழுதலாம். அப்படி இல்லை நான் வந்து ஒரு பருவத்தில் 3 பேப்பர், அதாவது குரூப் 1 அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டாக பிரிச்சுக்கலாம். குரூப் 1ல் ஒரு 3 பேப்பர் எழுதிட்டு அதற்கு அடுத்து வரும் காலகட்டங்களில் நம்ம வந்து அடுத்த குரூப் 2க்கான ஒரு 3 பேப்பருக்கு எக்ஸாம்ஸ் எழுதிக்கலாம். ஸோ இது வந்து இரண்டாவது நிலை. இந்த குரூப்பை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பிறகு நீங்கள் ஃபைனல்ஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். ஃபைனல்ஸ்லேயே உங்களுக்கு 6 பேப்பர் இருக்குது. அங்கேயுமே நீங்கள் வந்து 2 குரூப்பாக பிரித்து வச்சுக்கலாம். ஒரு குரூப்பில் 3 3 பேப்பர்னு தனித்தனியாக எழுதினாலும் சரி, இல்லை நீங்கள் 6 பேப்பரையும் சேர்ந்து எழுதினாலும் சரி. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் 16 பேப்பருக்கு நீங்கள் இதுக்கான எக்ஸாம்ஸ் வந்து எழுத வேண்டியிருக்கும். மொத்தம் 3 ஸ்டேஜில் எழுதணும். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஃபவுண்டேஷன் இன்டர்மீடியட் முடித்த பிறகு ஃபைனல்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஆர்டிகல்ஷிப் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு தருணம். அதாவது எல்லா படிப்பையும் நம்ம படிப்போம், பட்டம் பெறுவோம், அதற்கப்புறம் அதுக்கான ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்க்கு போவோம், இன்டர்ன்ஸ்ன்னு சொல்லுவோம், இல்லை வந்து நான் ஒரு சீனியர் கிட்ட போயிட்டு ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவோம். ஆனால் இந்த CA இல்லைன்னா CMA கூட சொல்லலாம். நம்ம அடுத்து அந்த படிப்பை பற்றியும் டீட்டெயில்டாக பேசலாம். இந்த படிப்புகள் பொறுத்த வரைக்கும் படிக்கும் பொழுதே ஃபவுண்டேஷன் இன்டர்மீடியட் முடிச்சுட்டு படிக்கும் பொழுது 2 வருட காலம் வந்து நீங்கள் இதற்கான ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் எடுத்துக்கணும். ஸோ 2 வருஷம் அப்படின்றது ரொம்ப குறைவான காலம் கிடையாது. எல்லா விஷயங்களும் இந்த படிப்பை முடித்தவர்கள் என்னென்ன வேலைகளை செய்வாங்களோ, அதுவும் இந்த ட்ரைனிங் நீங்கள் எங்கே எடுக்க போறீங்கன்னா ஒரு ப்ராக்டிசிங் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆஃபீஸில் போயிட்டு தான் இந்த ட்ரைனிங் எடுக்க போறீங்க. ஏன்னா இந்த படிப்பை முடித்த பிறகு நீங்கள் என்ன வேலை செய்யணும், ஒரு ஆடிட்டர் என்ன பண்ணுவாங்க, அவங்க கிளைண்ட்ஸ்க்கு தேவையான அக்கௌண்டிங், அவங்களுடைய புக்ஸை வந்து ஆடிட் பண்ணுறது, அவங்களுக்கான டேக்ஸ் பிளான் பண்ணுறது, டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறது, இல்லை அவங்களுக்கான ஃபைனான்ஷியல் சம்மந்தப்பட்ட அட்வைசஸ் கொடுக்கறது, காஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுற விஷயங்கள், இந்த மாதிரியான அந்த நிறுவனத்தினுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் அவங்க கிளைண்ட்ஸ்க்கு அவங்க அட்வைஸ் கொடுக்குற ரோல் தான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸுடைய ரோல். ஸோ இப்போ இந்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு தான் ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைனல்ஸ் அப்படின்ற ஒரு லெவலுக்கான எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு +2 முடித்த மாணவராக இருந்தால் 4 முதல் 5 வருடங்களுக்குள்ள இந்த CA படிப்புகளை வந்து முடிக்க முடியும்.